மொதல் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸை மாத்திரம் பார்க்காதுங்க. ஹீரோஸ் எல்லாம் லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாங்க. லாஸ்ட் பெஞ்சில் தான் என்னை யாரும் அதை பத்தி கவலையே பட மாட்டேன்னு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள பிடிச்சி இழுத்து அவர்களுக்கு சில பயிற்சிகளை கொடுங்க. இன்னும் சொல்ல போனா பல புத்திசாலிகள் அங்கதான் உட்கார்ந்துருப்பாங்க. முதல் பெஞ்சு அவங்க ஆப்டே பண்ண மாட்டாங்க. ஆக அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். இன்னொன்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு, குழந்தைகளை எப்படி கையாள வேண்டும் என்றால் ஒரு கண்ணாடி டம்ளரை போல கையாள வேண்டும். அழுத்தி பிடிச்சிட்டாலும் உடைஞ்சிரும், லூசா பிடிச்சாலும் கீழே விழுந்துரும். ஆக ஒரு கண்ணாடி டம்ளரை எப்படி பிடிக்குமோ அப்படி மெதுவாக பிடித்துதான் குழந்தைகளை நாம் இப்ப கையாள வேண்டும். ஏனென்றால் இன்றைய குழந்தைகள் மிகவும் திறமையாளர்களாக மட்டும் இல்லாமல் இமோஷனலாகவும் இருக்காங்க. இதை மிக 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 நீங்கள் கவனிக்க வேண்டும். இமோஷனலா இருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். குழந்தைகளை கவனிக்க வேண்டும். ரொம்ப சட்டிலா சொன்னார். ஏனென்றால் இன்று அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை யார் கண்காணிக்க முடியும் என்றால் நீங்கள் தான் கண்காணிக்க முடியும். இன்று பல பழக்க வழக்கங்களுக்கு அவர்கள் ஆளாகி விடுகிறார்கள். அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிந்து அதை பெற்றோரிடம் சொல்லும் பொழுதுதான் அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியே இருக்கிறது, அவர்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
90 விழுக்காடு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டு 25 35 மார்க்கு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்களாம் நம்ம விட்டா எப்படி இருக்கும் சொல்லுவாங்க. ஊது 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 தான் ஆகணும், வேற வழி இல்லை. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த தனியார் பள்ளியில் படித்தா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அது ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. அது என்னன்னு நமக்கு தெரியாது. எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய சூழல் யாருக்கு இருக்குதோ அவங்க படிக்கலாம், அது நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ஏழ்மையான நிலையில் உள்ள நடுத்தர குடும்பம் சார்ந்த பிள்ளைங்களுக்கு தான், குடும்பத்துக்கு தான் நம்முடைய அரசு பள்ளியை கொண்டு வந்திருக்கிறோம். அரசு பள்ளியே நல்ல கல்வியை கொடுக்கின்றது. ஏன் நீங்கள் போய் அங்கே போய் அவஸ்தைப்படணும் அப்படின்னு கேட்பேன். ஆனால் அது ஒரு மாயை, ஏதோ ஒரு மாயை. அது என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த தனியார் பள்ளியில் படித்தா கூட எங்கேயோ ராக்கெட்டில் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்களா எனக்கு தெரியல. நிலவுக்கு பயணம் அது மாதிரி ஒரு உயர்நிலை போவோமா அப்படின்னு நினைக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரியல, எங்கே படித்தாலும் வீட்டில் கொஞ்சம் கவனம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும் பிள்ளைங்கள்லாம். நீங்கள் பாருங்கள், அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு குடும்பத்தில் சாயங்காலம் வந்து என்ன படிச்சா நம்மளுக்கு கேட்பாங்க பார்த்தா இருக்காது. வந்துட்டு அப்படி ஓடும் ஓடி கொஞ்சம் நேரம் சோத்தை போட்டு சாப்பிட்டு என்ன படிச்சு அப்படின்னு நினைப்பானா கிடையாது. ஆனால் தனியார் பள்ளியில் படிக்கும்போது அந்த பிள்ளைகளை அந்த வீட்டில் என்னென்ன பாடுபடுத்துவாங்கன்னு பாருங்கள், பார்க்கலாம், நிறைய இடத்துல பார்க்கலாம். எழுந்து எழுந்து பாரு பாரு, காலைல 3 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. சின்ன வயசில் காலைல 4-5 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படிலாம் அந்த பிள்ளைங்க மேலே கவனம் செலுத்துவாங்க. நம்ம அரசு பிள்ளை படிக்கிற பிள்ளைங்க மேலே கவனம் செலுத்துவாங்கன்னா அதிகமாக இருக்காது. அது ஒரு குறையும் கூட, உண்மையில ஒரு பெரிய குறை. நீங்கள் கவனம் செலுத்தணும். பள்ளிக்கூடத்தில் குறை சொல்ல முடியாது, நாமளும் வீட்டில் கவனம் செலுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒன்று அது.
அப்படி அந்த பிள்ளைகளுக்கு இந்த தனியார் பள்ளியில் விடணுன்ற ஒரு எண்ணத்தோட அடிப்படையில் நிறைய சேர்த்துறாங்க.